ஏன் அண்ணி இவ்வளவு அவசரமா கூட்டிட்டு வரீங்க? சரி, அதை கூட சொல்ல வேண்டாம். ஏன் அண்ணன் கிட்ட பேசாம வந்தீங்க? அண்ணன் மேல இன்னும் கோவமா இருக்கீங்களா?
என்னம்மா இவனை கூட்டிட்டு வந்துட்டியா?
ஆமா மாமா, ஆனா இவன் வாய மூடாம பேசிக்கிட்டே வந்தான் மாமா.
ம்.
அங்கிருந்து இங்க வர்றதுக்குள்ள அவ்ளோ கேள்வி கேட்டுட்டான்.
ஆ.
கேப்பான் கேப்பான், ஏன் எதுக்கு எப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாமா.
குத்துன்னா நான் கேட்க தான் செஞ்சேன். ஆனா அண்ணி இது வரைக்கும் பதிலே சொல்லல.
பதில் தானே இப்ப சொல்றேன். நாம எல்லாரும் சேர்ந்து இப்போ ஒரு கேம் விளையாட போறோம்.
கேமா?
கேமா?
ஆமா, சப்பாத்தி கேம்.
எனக்கு ஓகே அண்ணி, நான் இங்கேயே இருக்கேன். அப்பதான் அண்ணன் கடையிலேயே இருப்பாரு.
ஆனா அம்மாக்கு தெரிஞ்ச அவ்வளவுதாம்மா. எனக்கு என்னமோ பயமா இருக்கு சந்தியாம்மா.
ஹே, நீ தைரியமா இரு மயிலு, அதெல்லாம் பாத்துக்கலாம். இதனால நம்ம சரவணனோட வாழ்க்கையே மாறப்போகுது. ஆ.
அத நினைச்சுதான் நான் இதை செய்ய ஒத்துக்கிறேன். பாவம் சரவண ஐயா, அவர் இன்னும் நல்லா வரணும்.
அதெல்லாம் எங்க அண்ணன் கலக்கிடுவாரு.
அப்போ அவரையும் கூட்டிட்டு வரலாமா?
ஐயோ மயிலு, அவருக்கும் இது தெரியவே கூடாது. அப்படி அவர் இங்க இருந்தா அத்தை நான் சொல்றதை எப்படி நம்புவாங்க?
ஆமால.
ம்.
சரிம்மா, நம்ம யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். நம்ம வேலையை நம்ம பாப்போம், வாங்க.
ஆ இருங்க இருங்க,
ம்.
ஆ
நீங்க எல்லாருமே கிச்சனுக்கு போங்க, நான் என் பெட்ரூமுக்கு போயிட்டு வரேன்.
சரி.
ம் வாடா.
ம்.
உங்க அண்ணனுக்கும் அண்ணன் பொண்டாட்டிக்கும் வெடல பசங்கன்னு நினப்பு போல இருக்கு. இப்பதான் டிஃபன் பாக்ஸ்குள்ள லெட்டர் எழுதி வச்சுட்டு விளையாண்டுருக்காங்க.
அதான் சரியான நேரம் பார்த்து போட்டு கொடுத்துட்ட போல இருக்கே.
ம் ம் ஆனா என்ன பிரயோஜனம்? உங்க அம்மா ஏன் வாயை தானே அடக்குறாங்க, அவளை எங்க திட்டுறாங்க. நம்ம ரெண்டு பேரையும் விட உங்க அம்மாவுக்கு அவங்க ரெண்டு பேரும் மேலேதான் அக்கறையும் பாசமும் அதிகம்.
ஏய், அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை, நீயா போட்டு எதையாச்சும் கிண்டாத, புரியுதா?
நான் ஒண்ணும் இல்லாததெல்லாம் சொல்லலையே, உள்ளதானே சொல்றேன். இதே மாதிரி நீங்களும் நானும் லெட்டர் எழுதி விளையாடுனா சும்மா விடுவாங்களா?
சரி விடு, ஆரம்பிக்காத. ஆடி மாசம் முடிஞ்சு சட்டுப்புட்டுன்னு ஒரு குழந்தைய பெத்துக்கிட்டா அம்மாவோட மொத்த கவனமும் நம்ம பக்கம் வந்துடும்ல.
அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா இங்க வந்துடுறீங்களே. ஆடி முடிஞ்சாலும் சரி ஆடாம முடிஞ்சாலும் சரி, இப்போதைக்கு குழந்தை கிடையாது.
அதான் ஏன்?
அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க, எனக்கு எப்ப தோணுதோ அப்பதான்.
வாங்க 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 வாங்க.
ஆ அக்கா
வணக்கம்.
என்ன என்ன வேணும்?
வணக்கம்க்கா.
சாரி பாக்குறீங்களா?
என்ன வேணும்க்கா?
பூனம் சாரி இருக்கு, சில்க் சாரி இருக்கு, காட்டன் சாரி இருக்கு. என்ன பார்க்கணும்னு சொல்லுங்க.
நான் உங்களை தான் பார்க்கணும்.
என்னையா?
ஆமாமா, நீங்க தானே அர்ச்சனா? பிரியாவோட அக்கா நீங்க தானே?
ஆமா. நீங்க?
என் பேர் மரகதவல்லி, தென்காசியில தான் இருக்கோம், வடகரையில வீடு. என் மகனோட பேர் சந்திரசேகர். அவன் குவைத்துல அஞ்சு வருஷம் இருந்தான். இப்பதான் ஊருக்கு திரும்பி இருக்கான். நாலு ஏக்கர் நிலம் வாங்கி போர் போட்டிருக்கான். இப்ப முலாம் வாழை போட்டிருக்கோம்.
இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்றீங்க?
எல்லாம் காரணமாதாம்மா. என் பையனுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கோம். அப்பதான் உன் தங்கச்சி ஒருத்தி வீட்டுல இருக்கான்னு கேள்விப்பட்டேன். அதான் விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
ஓ,
ஓ, பிரியாவை பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்களா?
பொண்ணு கேட்டு வந்திருக்கேன்னு இல்ல, அதுக்கு முறைப்படியில வரணும். அதனால சும்மா உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன்.
அர்ச்சனா, இது கடையில வச்சு பேசுற விஷயம் இல்ல, நீ வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பேசு, சரியா?
அதுக்கு அவசியம் இல்லை தம்பி, நான் உங்க வீட்டுல இருந்து தான் வரேன். உங்க அம்மாவை பார்த்து பேசிட்டு தான் இங்க வரேன்.
வீட்டுக்கா? அங்கேயே போனீங்க?
ஆமாமா, உன் தங்கச்சி குணம் எப்படி, வேலையெல்லாம் எப்படி செய்வான்னு சிவகாமி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு வரலான்னு நினைச்சு போனேன்.
என்னையே கழுவி கழுவி ஊத்துவாங்க. என் தங்கச்சியை பத்தி நல்ல விதமா சொல்லிருக்க போறாங்க? தப்பா தான் சொல்லிருப்பாங்க.
உன் மாமியாரு உன் தங்கச்சியை பத்தி ரொம்ப நல்ல விதமா தான் சொன்னாங்க. தங்கமான பொண்ணு, படிச்சவ, நல்ல குணமா இருப்பா, வீட்டு வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்வான்னு சொன்னாங்க. இருந்தாலும் நீ அவளோட அக்கா, அதனாலதான் உன்னை ஒரு வார்த்தை கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
நீங்க வந்து கேட்டதுல ரொம்ப சந்தோஷமா. ஆனா என் தங்கச்சிக்கு வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்தாச்சே. இந்த விஷயம் அத்தைக்கு இன்னும் தெரியாது. அதனாலதான் அவங்க உங்ககிட்ட தெரியாம சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆ
நான் ரொம்ப ஆசையா வந்தம்மா. சரி, உன் தங்கச்சி எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். வரேம்மா, வரேன்
ஆ
ஆ
தம்பி, வரேன்.
ஆ வாங்க.
சரிங்கக்கா, வாங்க. ஏ அர்ச்சனா, உன் தங்கச்சிக்கு எப்போ மாப்பிள்ள பாத்தீங்க? என்கிட்ட சொல்லவே இல்லை. உன்னதான் கேட்கிறேன், சொல்லு.
அதான் என் தங்கச்சிக்கு பார்த்த மாப்பிள்ளைய புடிச்சு எல்லாருமா சேர்ந்து உங்க தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்ணீங்கல்ல,
அதுக்காக வீடு தேடி வர்ற சம்பந்தத்தை ஏன் வேணான்னு சொல்ற? மாப்பிள்ள வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காராம், சொத்துக்கு ஒன்றும் பஞ்சமே இருக்காது, உன் தங்கச்சி செட்டில் ஆயிருவாள்ல.
அதெல்லாம் இருக்கட்டும். என் தங்கச்சியை பத்தி உங்க அம்மா ரொம்ப நல்ல விதமா சொன்னாங்களாமே, ஏன்?
ஏன் என்ன இது என்ன கேள்வி?
நான் சொல்லுவேன் ஏன்னு. பாஸ்கர் ஒருவேளை மனசு மாறி என் தங்கச்சியை கட்டிக்கிறேன்னு சொன்னா என்ன பண்றது? அதனாலதான் வேற ஒருத்தனுக்கு என் தங்கச்சியை சீக்கிரமா கட்டி கொடுத்துட்டா நல்லதுன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு.
ச்சே, இவ்வளோ அசிங்கமெல்லாம் கண்டிப்பா எங்க அம்மா யோசிக்கவே மாட்டாங்க. நீ தான் எல்லாத்தையும் ஏதோ ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க.
யாரு? நானு. உங்களுக்கு தான் உங்க அம்மாவை பத்தி தெரியல. போக போக உங்களுக்கு புரியும்.
கடவுளே, எல்லாரும் நல்லபடியா நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா சந்தோஷமா மன நிம்மதியோட இருக்கணும். அதுக்கு நீதான் துணையா இருக்கணும்.
மா, அங்க பாரு, அர்ச்சனாக்காவோட மாமியார்.
அட ஆமா. வணக்கம் சம்மந்தி.
ஆ, நீங்களா? எப்படி இருக்கீங்க சம்பந்தியம்மா?
நான் நல்லா இருக்கேன் சம்மந்தி.
பிரியா எப்படி இருக்க?
அத்தை நல்லா இருக்கேன் அத்தை.
ஆ, சாமி கும்பிட்டாச்சா இல்ல இப்பதான் வந்தீங்களா?
ஆ, இப்பதான் வரோம்.
ஆஹா, சரி சரி.
ஆ சம்மந்தி, அர்ச்சனா எப்படி இருக்கா?
ஆ ஆ, அவளுக்கு என்ன, நல்லா இருக்கா.
அவளுக்காகவும் இவளுக்காகவும் தான் கோவில் கோவிலா இறங்குறேன் சம்மந்தி. அவ சீக்கிரமா பேரனோ பேத்தியோ பெத்து கொடுக்கணும். இவளுக்கு சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும்.
என் வாழ்க்கையை கெடுத்ததே இவங்க பெத்த பொண்ணுதான். இல்லைன்னா என் நேரத்துக்கு மிஸ்ஸஸ் பிரியா பாஸ்கர் ஆயிருப்பேன்.
நீங்க அவளை பத்தி கவலைப்படுறீங்க, ஆனா அவ உங்களை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கா.
ஏன் சம்மந்தி, எனக்கு என்ன
எனக்கு என்னன்னு கேக்குறீங்க? ஆஸ்பத்திரியில சேர்க்கிற அளவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சுல்ல? அர்ச்சனா எவ்வளவு பதட்டமா ஓடி வந்தா தெரியுமா?
உடம்பு சரியில்லையா? எனக்கா?
ஆமா.
எப்போ? அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே சம்மந்தி, நான் நல்லா தானே இருக்கேன்.
என்ன நீங்க இப்படி சொல்றீங்க? மூச்சு விடவே முடியல, மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறீங்க. அம்மா ஆஸ்பத்திரியில இருக்காங்கன்னு அர்ச்சனா அடிக்கடி வந்து உங்களை பாத்துட்டு தானே இருந்தா. நீங்க இப்போ ஒண்ணு இல்லைன்னு சொல்றீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஆ அத்தை, இப்ப பரவாயில்ல அத்தை, நல்லா இருக்காங்க, வீட்டுல தான் இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் யார் கேட்டாலும் முடியல முடியலன்னு புலம்பாத, நல்லா இருக்கேன்னு சொல்லு, அப்பதான் உடம்பு சீக்கிரமா சரியாகும்னு அம்மா கிட்ட சொல்லி வச்சிருக்கோம் நானும் எங்க அக்காவும். அதான் அம்மா இப்படி சொன்னாங்க.
ஓ அப்படியா? சரி சரி, அதுவும் சரிதான். நம்மளோட எண்ணம் தான் நம்மள எப்பவுமே நல்லா வைக்கும். ம், சாமி கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. பிரியா, உனக்கும் சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கோ.
சீக்கிரமா நடக்கும், அதுவும் பாஸ்கரோடவே நடக்கும்.
அப்ப சரி, நான் வரேன்.
ஆ
ஆ சரிங்க.
அப்பா.
ஏண்டி, நான் எப்படி உடம்பு சரியில்லாம இருந்தேன்?
ம்.
அவங்க தான் ஏதோ கேக்குறாங்கன்னா நீயும் ஏதோ கதை சொல்லிட்டு இருக்க.
ஐயோ அம்மா, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது அக்கா வந்து பார்த்தால, அப்ப நீ தான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்னு அவ சொல்லி வச்சிருந்தா. அவங்க அதுதான் கேக்குறாங்க. வேணா நான் போய் உண்மையை சொல்லவா?
ஆ ஐயோ வேணாம் வேணாம் வேண்டாண்டி, நான் தெரியாம கேட்டுட்டேன்.
வா போய் சொல்ல வா.
இவ ஒருத்தி. வா சாமி கும்பிட்டு போவோம்.
ம்.
ம். சந்தியாம்மா எங்கய்யா போனாங்க? இன்னும் வரல. ஆ, நான் வேணா மாவு பிசைய ஆரம்பிச்சிடவா?
இருமா, இப்ப வந்துருவா. ஷோ. ஆ டேய் இருடா, வந்துட்டா பாரு.
ஐயா, நான் வேணா போய் பார்த்துட்டு வருவா ஐயா.
என்னம்மா
ம்,
இது என்னது நீ?
என்னம்மா எடுத்துட்டு வந்திருக்க சந்தியா?
இது சப்பாத்திக்கு மாவு பிசைற மிஷின் மாமா. இது உருட்டி பிசைஞ்ச மாவை தட்டையாக்கிடும்.
ஆ ஐயோ,
என்னம்மா சொல்றீங்க? இது நம்ம வீட்ல இருந்துச்சா?
ம்,
நான் இவ்ளோ நாளா இதை பார்த்ததே இல்லையே.
ஆமா மயிலு, இது என் கல்யாணத்துக்கு கிஃப்டா வந்தது. நான் இன்னைக்கு தான் வெளியே எடுத்திருக்கேன். இதுலயே மாவும் பிசைஞ்சிடலாம், சப்பாத்தியும் போட்டுடலாம்.
ம்,
எப்படின்னு மட்டும் சொல்லுங்கம்மா, இனி நானே செய்யறேன்.
இது என்ன கேள்வி மயிலு? மாவு, தண்ணி, உப்பு எல்லாத்தையும் போட்டு மேல இருக்கிறத சுத்துனா தன்னால அரிக்க போகுது. கரெக்ட் தானே சந்தியா?
சரிதான் மாமா.
ஆ,
இது பாருங்க, நேரமா மிச்சமாகும். நமக்கு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வர அஞ்சு மணி வரைக்கும் தான் இருக்கு. அதுக்குள்ள எல்லாமே நல்லபடியா நடக்கணும்.
முதல்ல அம்மா வரத்துக்குள்ள முடிக்கணுமே நீ.
அத சொல்லு. சிவகாமி வரத்துக்குள்ள நம்ம எல்லாத்தையும் முடிக்கணும். மயிலு, சீக்கிரம் மாவை மிஷின்ல கொட்டு, தண்ணி எடுத்துட்டு வா, உப்பு கொண்டு வா, இன்னும் என்னெல்லாம் போட்டு இதுல பிசைவாங்களோ எல்லாத்தையும் கொண்டு வந்து சீக்கிரம் போடு,
ஆ ஆ ம் ம் ஆ
ஆ சரிங்க ஐயா.
சீக்கிரம்.
அண்ணி சூப்பரா இருக்குது அண்ணி.
ம்
டேய், அது அரைக்கலடா, மாவு பிசையுது. ஆ மா, நீங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இந்த மாவு மிஷினை இங்கே வச்சிருங்கம்மா.
ம்
ஈஸியா மாவு பிசைஞ்சிடலாம்ல.
முதல்ல இன்னைக்கு பிளான் சரியா நடக்கணும்.
ஆ ஆமா ஆமா, அதுதான் முக்கியம். சரவணாய் அந்த போட்டியில கலந்துக்கிட்டு பரிசோட வரணும்ல.
இப்ப மாவு ரெடி ஆயிடுச்சு.
அதுக்குள்ளயா? கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள ரெடி ஆயிடுச்சே.
மா, அதுக்குதான் இந்த மிஷினே. வேலை எவ்வளவு சீக்கிரம் முடிஞ்சது பாத்தியா?
ஆ
சரி சரி, அடுத்த வேலை என்ன அதை சொல்லுங்க.
ஆ, அடுத்து மாவு வந்து கையில உருட்டணுமா?
அண்ணா அண்ணா, ஒரு கால் கிலோ லட்டு பார்சல் பண்ண.
ம். ஆ.
ஏங்க, நான் ஒரு சாதாரண ஆள். என்னால் இதெல்லாம் செய்ய முடியாது. என்னால் இந்த போட்டியில் கலந்துக்க முடியாது. தயவு செஞ்சு என்னை வற்புறுத்தாதீங்க.
சக்கரை, ஒரு நிமிஷம் வீட்டுக்கு வரியா?
ஏங்க என்ன ஆச்சு? சக்கரை சொன்னா ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லையே.
சக்கரை நீ வா, மாமா உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க. வா, இங்க புக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க அண்ணி.
நான் உனக்கு அங்க சொல்லி தரேன். அங்க உட்காந்து படி.
சந்தியா, ஏங்க ஏங்க சொல்லுங்க.
வா
அண்ணி எதுக்கு கூட்டு வர சொன்னீங்க?
வான்னு சொன்னேன்.
ஏங்க, நான் போட்டியில் கலந்துக்கணும்னு சந்தியா ரொம்ப ஆசைப்படுறாங்க. அவங்க ஆசையெல்லாம் சரிதான், ஆனால் யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல. அவ்வளோ பெரிய போட்டிக்கு போய் என்னால் ஜெயிக்க முடியுமா? தோத்துட்டா தேவையில்லாத அசிங்கம். என்னை போக சொன்னது சந்தியா தானே தெரிஞ்சா அவங்களுக்கும் பிரச்சனை. ஏன் இதை புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்க?
தம்பி, ஒரு கால் கிலோ லட்டு பக்கோடா கொடுப்பா.
ம் நான் லெட்டர் எழுதி கொடுத்து விட்டு அதை அம்மா பார்த்து அவங்க என்ன சொன்னாங்கன்னே தெரியல. இப்போ கோவமாக வேற இருக்காங்க. சர்க்கரை எதுக்கு கூட்டிகிட்டு போனாங்கன்னு தெரியல. முதல்ல சந்தியாவை போய் சமாதானப்படுத்தணும்.
டேய், இதுக்கு ஒரு மிஷின் இருந்தா எல்லா வேலையும் சீக்கிரம்
ம்,
ஆ எல்லா வேலையும் மிஷினே செஞ்சுட்டா நிறைய நேரம் ஃப்ரீ கிடைக்கும்ல அண்ணி?
முடிஞ்சிரும்ல. ஆமா.
அப்படி இல்லடா, எப்பயாச்சும் ஏதாச்சும் அவசரத்துக்கு மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். மத்தபடி நாமளே வேலை செஞ்சாதான் நம்ம உடம்புக்கும் நல்லது.
ஸ்ட்ராங்கா இருக்கும்ல அண்ணி? அண்ணனும் சொல்லுவாரு.
டேய், உங்க அண்ணனுக்கு நான் தாண்டா சொல்லியே கொடுத்தேன். நான்லாம் அந்த காலத்துல எவ்வளவு வேலை செய்வேன் தெரியுமா?
நீங்களா?
என்னடா சிரிக்கிற? இப்ப வயசாயிடுச்சுடா, என் பிள்ளைங்க எல்லாம் செய்யறாங்க. இதே மாதிரி தான் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் எங்க அம்மாக்கு செய்வேன். பெரிய பெரிய மூட்டையெல்லாம் அசால்ட்டா தூக்கி போடுவேனா பாத்துக்கேன்.
இதோ இப்ப கூட தான் பெரிய பெரிய பொய் முட்டையா தூக்கி அசால்ட்டா போடுறீங்களே. நான் நம்பிட்டேங்க ஐயா, நான் நம்பிட்டேன்.
என்னம்மா சந்தியா, நீயும் சிரிக்கிற பாத்தியா?
இல்ல மாமா, சும்மா தானே, சின்ன பையன் இல்ல.
அம்மா, கதவை யாரோ தட்டுறாங்கம்மா.
போச்சு, சிவகாமி வந்துட்டாளா? மொத்த கதையும் மாறி போயிடுமே.
ஐயா
ஐயோ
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 மாமா, அத்தை எப்படி மாமா அதுக்குள்ள கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க? வாய்ப்பே இல்லையே மாமா.
சக்கரை, கதவை தரடா.
அண்ணி, அண்ணன் தான் வந்திருக்காரு, அம்மா இல்ல. நல்லவள நம்ம தப்பிச்சோம்
டேய்,
டேய்,
கடவுளே.
அவர் வந்தாலும் சிக்கல் தான்.
ஆ
அவருக்கு தான் முக்கியமா தெரியவே கூடாது.
என்னம்மா இவன்?
ஆமால.
ஐயோ
இப்ப என்ன அண்ணி பண்றது?
அப்பா, கதவை தரங்க.
நீயே போய் கதை தர. ஆனா அவரை உள்ள விட்டுறாத, புரியுதா?
ஐயோ, எனக்கு நம்பிக்கை இல்லம்மா. ஐயா வந்து கண்டிப்பா உள்ள இதெல்லாம் பார்க்க தான் போறாரு.
ஐயோ டேய், நீ போடா, நான் பின்னாடியே வரேன்.
போடா,
ஆ சரிங்க அண்ணி.
டேய் இரு ஒரு நிமிஷம் இரு, கையை காட்டு.
ஆ
தொடச்சு தொடச்சு அனுப்பு.
ம் போ.
ஆ ஆ சரிங்க அண்ணி.
எவ்வளவு நேரமாடா கதவை தட்டுறது? அப்படி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வீட்டுல? வீட்டுல யாராச்சும் இருக்காங்களா இல்லையா?
ஆ அண்ணா அண்ணா நில்லுங்க நில்லுங்க, எல்லாரும் உள்ளதா இருக்காங்க.
என்னடா?
உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
ம் டேய், இது ஏன் விடுறா?
ஆ
என்ன உள்ள விட மாட்டேங்கிற? தள்ளு.
அண்ணா அண்ணா நில்லுங்க. அது வீட்டுல நிறைய எறும்பா வருது இல்லன்னு எறும்பு பொடி போட்டு வீடு ஃபுல்லா துடைக்க போறாங்க.
டேய், எறும்பு வராம இருக்குதானடா துடைக்கிறாங்க, நீ என்ன உள்ள விட மாட்டேங்கிற?
ஐயோ அண்ணன், இப்பதான் அண்ணி எல்லா இடத்தையும் கூட்டினாங்க. யாரையும் கொஞ்ச நேரத்துக்கு உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இது உங்க அண்ணிய சொன்னாங்களா?
ஆமாண்ணே, அண்ணி தான் சொன்னாங்க. சரி, கடையில ஆள் இல்லாதப்ப நீங்க ஏன் இப்ப வந்தீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? ஆ அண்ணே அண்ணே,
ஓஹோ, சரிதான்டா, சரிதான். கொஞ்சம் தண்ணி கொடு, அதாச்சும் கொடுக்கலாமா இல்ல அதுக்கும் உங்க அண்ணிக்கிட்ட போய் அனுமதி வாங்கணுமா? ஆ,
டேய் சக்கரை, உங்க அண்ணனுக்கு என்ன வேணுமா?
அண்ணனுக்கு குடிக்க தண்ணி வேணுமா,
ம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒரு வேலையா வந்தேன், இவன் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
அதனால கொஞ்சம் தண்ணியாவது குடிச்சிட்டு போலான்னு அண்ணன் நினைக்கிறாரு.
ம்
என்ன செய்யலாம் அண்ணி?
டேய், இதெல்லாம் ரொம்ப ஓவர்ரா.
போனா போகுது, நீ போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடு. அப்புறம் குடிச்சிட்டு அப்படியே கடையில போய் வேலையை பார்க்க சொல்லு.
ம் ம்
பாவம், கோவத்துல இருக்கேன்னு நினைச்சுதான் என்ன சமாதானப்படுத்த வந்திருக்காரு.
அண்ணே இந்தாங்கண்ணே தண்ணி.
ம் ம்
ம் ம்.
ம்
சக்கரை, தண்ணியை குடிச்சிட்டு கடைக்கு போ சொல்றா.
ஆ சரி சரி.
நீ கதவை மறக்காம பூட்டிடு, எனக்குள்ள நிறைய வேலை இருக்கு, நான் பிஸி, நான் போறேன்.
ஆ சரிங்க அண்ணி.
ம்
அண்ணி பிஸியா இருக்காங்க, இப்பெல்லாம் உங்ககிட்ட பேசவே முடியாது.
ம் உன்னை அப்புறமா கவனிச்சுக்கிறேன்.
ஆ
குடி போடா.
ஆ போங்க போங்க போங்க.
மாமா, நீங்க ஏன் மாமா இதெல்லாம் செய்றீங்க?
ஆ
நாங்க பாத்துக்கிறோம்.
பரவாயில்லம்மா, உன் புருஷனுக்காக நீ செய்யற, என் பிள்ளைக்காக நான் இது கூட செய்யக்கூடாதா?
ம்.
அங்க என்னமாச்சு? சரவணனை சமாளிச்சு அனுப்பிச்சிட்டியா?
ஆமா மாமா, பாவம் நான் பேசாம வந்துட்டேன்ல, அதுக்காக ஃபீல் பண்ணி வந்திருக்காரு.
ஆ ஆ
ஆ ஆனா அவருக்கு ஒரு சொம்பு தண்ணியை கொடுத்து அனுப்பிட்டோம்.
அம்மா லேட் ஆகுதுல்லம்மா, சீக்கிரமா செஞ்சு முடிச்சிடலாம்.
ஆ ஆமா மயிலு.
ஆ
<laughs>
மயிலு, நான் இதை அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அம்மா. ஆ
நீ போய் ஸ்டவ் ஆன் பண்ணி கல்ல வச்சுட்டு இந்த சப்பாத்தி எல்லாம் போட்டு எடுப்போம்.
ஆ ஆ
ஆ
ஆ
சரிங்கம்மா.
போ
இந்தாங்க அண்ணி, இதை இதை போடுங்க.
சந்தியா, மயிலு, யாரு கதவை சாத்தி வச்சிருக்கிறது?
அம்மா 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 குரல் கேக்குதுமா.
மயிலு,
ஆமா மயிலு, இரு.
சந்தியா,
ஐயோ
மயிலு,
மயிலு, நீ போய் ஒளிஞ்சுக்கோ, இல்லைன்னா நீ தான் செஞ்சிருப்பேன்னு சிவகாமி கண்டுபிடிச்சிருவா.
கதவை தர.
ஆமா.
ஐயோ
ஐயோ.
எல்லாரும் எங்கதான் போய்
ஆமாய்யா,
ஆ
தொலைஞ்சீங்க?
எங்க போய் ஒளியறது?
ஏய் மயிலு, நீ முதல்ல போய் ஒளிஞ்சுக்கோ போ.
சந்தியா,
இங்கேயா அங்கேயா?
ஆ
சரி அங்க போ.
ஆ.
போயிடு போயிடு.
ஆ உள்ள போ உள்ள போ.
டேய் சக்கரை,
டேய்.
ஆ
நீ போய் கதவை திறந்துட்டு படிக்கிற மாதிரி அங்கேயே
சந்தியா.
ஆ ஆ சரிங்க அண்ணி, சரிங்க அண்ணி.
உட்காந்துக்கோ, சரியா? சரி சீக்கிரம் போ.
ஆ.
மாமா, நீங்க ரூம் போயிட்டு சட்டை போட்டுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து உட்காருங்க, போங்க.
ஆ ஆ ஆ சரிம்மா, நீ பாத்துக்கோ.